இந்த குரங்கு எனக்கே ஆட்டம் காட்டுது. இன்னைக்கு நான் உன்னை விட்டுறதா இல்ல.
அதிசயமா இருக்கே பண்டிதர் ராமகிருஷ்ணரே, நீங்க இங்க, அதுவும் என் வீட்டுக்குள்ள.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ஏதாவது குரங்கு ஓடி வரத பாத்தீங்களா?
நான் தினமும் தான் பாக்குறேன். ஏன்னா என் தொழிலே குரங்குகளை வளர்க்கறது தானே.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, என் பேரு சரண்தாசுங்க. குரங்குகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுல கை தேர்ந்தவன். அதுங்களுக்கு நிறைய திறமைகளை கத்துக் கொடுக்கறவன். இல்ல ஒருவேளை உங்களுக்கே கூட ஒரு குரங்கு தேவைன்னா தாராளமா என்கிட்ட சொல்லுங்க.
அப்படியா? இப்பதான் எனக்கே புரியுது. அப்படின்னா நீங்க குரங்குகளுக்கு பயிற்சி கொடுக்கிற நிபுணர். அதுங்களை வளர்க்கறதும் விற்கிறதும் தான் உங்களுடைய தொழில் இல்லையா? ஆனா நான் தேடி வந்த குரங்கு வழக்கமான குரங்கு இல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமானது. அரண்மனையில இருந்து விலை மதிப்பில்லாத ஒரு வைரத்தை திருடிட்டு ஓடி வந்துருச்சு.
அதுக்கு வேற ஏதாவது வித்தியாசமான அடையாளம் இருந்ததா?
அதுக்கு ஒரு காது மட்டும் சிகப்பா இருந்தது.
சிவப்பா இருக்குமா?
ஆமா.
அட கடவுளே, அதாவது இப்ப அந்த குரங்கு என்னோடது இல்லைங்க.
என்கிட்ட போய் சொல்லக்கூடாது.
நான் எதுக்குங்க உங்ககிட்ட போய் பொய் சொல்ல போறேன்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க வீடு வழியா ஓடி வரதை நான் பார்த்தனே.
அப்ப கொஞ்சம் இருங்க, நான் இப்பவே அதை உங்க முன்னாடி வர வச்சு காட்டுறேன்.
நிஜமாதான் சொல்றீங்களா?
ஆனா ஆமா பண்டிதரே, இப்பவே கூப்பிடுறேன்.
சரி, சீக்கிரம் ஆகட்டும்.
அதோ பாத்தீங்களா பண்டிதரே, நீங்க கேட்ட குரங்கு அதுதான். நீங்க பார்த்த என் வீட்டுக்குள்ள ஓடி வந்த குரங்கும் அதுதான். ஆனா நான் முழு நம்பிக்கையோட சொல்றேன், நிச்சயமா இந்த குரங்கு நீங்க தேடுற அந்த குரங்கா இருக்க முடியாது.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க? இதோட காதுதான் சிகப்பா இருக்குல்ல?
இந்த குரங்குக்கு இடது காது சிவப்பா இருக்கு. ஆனா நீங்க எந்த குரங்க தேடி இங்க வந்தீங்களோ, எந்த குரங்கு திருடுச்சுன்னு சொன்னீங்களோ, அதுக்கு சிவப்பா இருக்கிறது வலது காது. அது மட்டும் இல்ல, அது இதோட அண்ணன்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அப்படின்னா அந்த குரங்குங்க, அந்த சிகப்பு காது குரங்குங்க,
அது அது இப்ப என்கிட்ட இல்லைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பக்தர் இங்க வந்திருந்தாரு. அதை அவர் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாரு.
அதையும் வாங்கினாரு?
அதுக்கு இருக்கிற சிறப்பு திறமைகள் அப்படி. அதுக்கு இருக்கிற திறமை வேற எந்த குரங்குக்கும் கிடையாது. அது மத்த எல்லாத்தையும் விட புத்திசாலி, சிறப்பான பயிற்சி பெற்றது, எல்லாத்தையும் விட ரொம்ப சுறுசுறுப்பானது. ஒரு தடவை சொன்னா போதும், கற்பூரம் மாதிரி பிடிச்சுக்கும். அதுகிட்ட எந்த வேலையை ஒப்படைச்சாலும் ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப வேகமா, ஒரு சின்ன தவறு கூட இல்லாம செஞ்சு முடிக்கும். அதாவது சொல்ல போனா சிட்டிகை போடுறதுக்குள்ள முடிச்சிரும்.
சரி, யாரு யார் அது? யார் அந்த குரங்க வாங்கிட்டு போனது?
அவரு யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஆளு தன்னோட முகத்தை துணியால மூடி இருந்தாரு. அந்த மாதிரி மர்மமான ஆளுங்களுக்கு நான் இது வரைக்கும் குரங்குகளை கொடுத்ததே கிடையாதுங்க. ஆனா அவரு மறுக்க முடியாத அளவுக்கு பெரிய தொகையா கொடுத்ததுனால நான் அதை அவருக்கு கொடுக்க வேண்டியதாயிடுச்சு.
என்ன இருந்தாலும் நீங்க செஞ்சது பெரிய தப்பு தான். மன்னிக்க முடியாத குற்றத்தை பண்ணிருக்கீங்க. அந்த குரங்கு ராஜ குடும்பத்துடைய சொத்தை அபகரிச்சுட்டு போயிருக்கு. இதுக்கான தண்டனையை நீங்க நிச்சயம் அனுபவிச்சே ஆகணும்.
என்ன மன்னிச்சிருங்க பண்டிதரே, நான் ஒரு ஏழை குடும்பஸ்தன்.
சரி, நீங்க இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே அந்த குரங்க தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சாகணும். அப்பதான் திருடு போன சந்திரமணி அந்த குரங்கு கிட்ட இருந்து நான் திரும்பவும் எடுக்க முடியும். அதே மாதிரி உண்மையான குற்றவாளியையும் தண்டிக்க முடியும்.
ஆனா அது எப்படி சாத்தியமாகும் பண்டிதரே? நான் இப்ப போய் அந்த குரங்கை எங்கன்னு தேடி கண்டுபிடிப்பேன்?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நான் சொல்றபடி நீங்க செஞ்சாலே போதும். கவனமா கேட்டுக்கோங்க. சரி, நான் இங்க யாரையும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். ஆனா தயவு செஞ்சு நீங்க எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
இந்த பைகளை அரசவையில இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒப்படைங்க. ஒருத்தருக்கு கூட நீங்க கொடுக்காம விடக்கூடாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் கையிலையும் இந்த பை ஒவ்வொன்னாவது இருக்கணும். கொடுங்க, ஒரு பையை என்கிட்ட கொடுங்க. இத நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன், கொடுங்க. என்னப்பா ஆச்சாரியாருக்கு ஒரு பை கூட கொடுக்கல? நீங்களும் வாங்கிக்கோங்க ஆச்சாரியாரே, உங்களுக்கு ஒரு பை வாங்கிக்கோங்க.
நான் எதுக்காக வாங்கிக்கணும்? இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது?
நீங்க வாங்கிதான் ஆகணும் ஆச்சாரியாரே. நாங்க எல்லாரும் வாங்கிட்டோம்ல. எது வரைக்கும் அந்த உண்மையான திருடன் பிடிபடாம இருக்கானோ அது வரைக்கும் நம்ம எல்லார் மேலேயும் சந்தேகம் இருக்கும்.
நீ இப்ப என்ன சொல்ல வர? என்ன திருடன் சொல்ல வரியா? ராஜகுரு தாத்தாச்சாரியாரையே திருடன் சொல்றியா?
தாத்தாச்சாரியரே, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. நீங்க பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க திருடன் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அப்படி இருக்கும்போது பண்டிதன் ராமகிருஷ்ணனோட இந்த சின்ன விண்ணப்பத்தை ஏத்துக்கிறதுல என்ன பிரச்சனை?
அது
அது மட்டும் இல்லாம எனக்கு உங்க மேல எந்த அளவுக்கு மரியாதையும் மதிப்பும் இருக்கோ அதே அளவு இங்க இருக்கிற எல்லார் மேலையும் இருக்கு. இங்க இருக்கிற ஒருத்தர் கூட மறுப்பு தெரிவிக்காம பைய வாங்கிட்டாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்களும் அந்த பைய வாங்கிதான் ஆகணும்.
ஆனா மகாராஜா,
கொஞ்சம் இருங்க குருதேவா, நாம வேணா ஒண்ணு பண்ணலாம். ஒரு பைய என்கிட்டையும் கொடு, என்னோட மகாராணிகளுக்கும் ஒவ்வொரு பைய கொடு. கொண்டா. சரி சொல்லு பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த பைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது?
பெருசா ஒண்ணும் இல்ல மகாராஜா. நான் சொல்றதை எல்லாரும் ஒரு நிமிஷம் கவனமா கேளுங்க. நான் எப்போ இதை திறங்கன்னு சொல்றேனோ எல்லாரும் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம திறக்கணும்.
அவ்வளவுதானா? அது மட்டும் போதுமா?
தாராளமா போதும் மகாராஜா. ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒருத்தர் அறிமுகப்படுத்த விரும்புறேன்.
மகாராஜா, இதுதான் அந்த குரங்கு. சந்திரமணியை திருடிக்கிட்டு போன குரங்கு இதுதான். இதை உடனடியா கைது பண்ண உத்தரவு போடுங்க. அதோட இதுக்கு மரண தண்டனையும் கொடுங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்க ஆச்சாரியாரே. சந்திரமணியை திருடிட்டு போனது இந்த குரங்கு இல்ல. சந்திரமணியை திருடிட்டு போன அந்த குரங்கோட ஒரு காது சிகப்பா இருக்கும்.
இதோட காதும் சிகப்பாதான் இருக்கு.
ஆனா இடது காது அன்னைக்கு சந்திரமணியை திருடிட்டு போன குரங்குடைய வலது காது தான் சிகப்பா இருக்கும்.
அப்படின்னா
இது அதே குடும்பத்தை சேர்ந்தது, அதோடைய தம்பி.
அப்புறம் இதை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த? அந்த திருட்டு குரங்கு எங்க?
கூடிய சீக்கிரம் வரதான் போகுது.
சொல்லு செல்லம் சொல்லு, உன் அண்ணன் எங்க இருக்கான்? அவனுக்கு ஒரு குரலை கொடு, சீக்கிரம் அவனை வர சொல்லு. அவனை சொல்ல சொல்லு, சந்திரமணி இப்ப எங்க இருக்குன்னு சீக்கிரம் நிரூபிச்சாகணும்.
அது உங்களையே ஏன் ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கு? ஒருவேளை என்கிட்டயே சொல்லாம திருடிட்டீங்களா?
குருஜி, அது பாக்குறது எங்களை கிடையாது, அது உங்களை தான் பாத்துக்கிட்டு இருக்கு.
அந்த கடவுளோட லீலைய பாத்தீங்களா? ஒரு குரங்காலையாவது உங்க முகத்தை உத்து பார்க்க முடியுது. உண்மையிலேயே நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு.
பாத்தியாடா மணி, அந்த குரங்கு தான் இனத்தை சேர்ந்தவனை பார்த்த உடனே சந்தோஷத்துல குதிச்சுக்கிட்டு இருக்கு.
ரெண்டு பேரோட முகமும் அற்புதமா ஒத்து போகுது.
என்ன யோசிக்கிற செல்லம்? கூப்பிடுவோம் அண்ணனை. உண்மையான திருட யாருன்னு அவன் வாயால சொல்ல வையி.
சீக்கிரமா எல்லாரும் அவங்க அவங்களோட பைய திறந்து வைங்க.
பயிற்சி கொடுத்தவங்க கையில மட்டும்தான் அந்த மிளகாயை வாங்கும்னு எனக்கு தெரியும் மகாராஜா. அதுக்காக தான் இப்படி ஒரு திட்டத்தையே நான் யோசிச்சேன். இவர் தான் அந்த உண்மையான குற்றவாளி மகாராஜா. உண்மையான குற்றவாளி இவர்தான். அந்த சந்திரமணியை திருடுறதுக்காக ரொம்ப நேர்த்தியா திட்டம் போட்டு நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்காரு. இந்த மாதிரி விசித்திரமான, வித்தியாசமான, வினோதமான ஒரு திருட்டை நாம யாரும் பார்த்தது என்ன, இது வரைக்கும் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம் மகாராஜா. ஒரு பயிற்சி பெற்ற குரங்கை இவர் ரகசியமா வாங்கி அதை வச்சு சந்திரமணியை திருடிட்டு எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி நமக்கு மத்தியில நடமாடி இருக்கார் மகாராஜா. இவர் போட்ட திட்டத்தினாலதான் அன்னைக்கு அரண்மனைக்கும் தாமதமா வந்தாரு. ஏன்னா அந்த நேரத்துல சந்திரதாசன்கிற குரங்குக்கு பயிற்சி கொடுக்கிற நபர்கிட்ட குரங்க விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. அப்புறம் அது என்ன செய்யணுங்கிறத அதுக்கு பயிற்சி கொடுத்திருக்காரு. மகாராஜா, திருட்டு நடந்த அன்னைக்கு நான் ரூபாதேவியை சந்திச்சேன். நீங்க எதுக்காக அன்னைக்கு பாட்டை உரத்த குரல்ல பாடினீங்கன்னு நான் அவங்க கிட்ட கேட்டேன். அப்ப அவங்க சொன்ன பதில் தான் இவர் மேல எனக்கு முதல் சந்தேகம் வரத்துக்கு காரணமா இருந்துச்சு மகாராஜா.
என்னுடைய முழுமையான பாட்டு திறமையை வெளிப்படுத்த சொல்லி சோமநாதன் அவர்கள் தான் ஊக்கப்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம அவரு ரொம்ப அழுத்தமா நான் உரக்க பாடுனா ரொம்ப அருமையா இருக்கும்னு சொன்னாரு. ஒருவேளை அவரு சொன்ன மாதிரி நான் போட்டியில பாடுனேன்னா வெற்றி நிச்சயமா எனக்கு தானே சொன்னாரு.
இந்த சோம்நாத்துக்கு அந்த சந்திரமணி வைரம் பிரம்ம கமலம்ங்கிற புஷ்பத்துக்குள்ள மறைஞ்சிருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதை தன்னால மலர வைக்க முடியாது, நல்ல இசை சுரத்தால தான் மலர வைக்க முடியும்னு தெரியும். இவர் இன்னொரு விஷயத்தையும் கணக்கு பண்ணியிருக்காரு. இந்த போட்டிக்கு வந்த மத்த எல்லா கலைஞர்களையும் விட இந்த ரூபாதேவிக்கு மட்டும்தான் அதீத திறமை இருக்குன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்களால மட்டும்தான் பிரம்ம கமலத்தை மலர வைக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் நம்ம எல்லாருக்கும் முன்னாடி ரூபாதேவியை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. இவங்க கிட்ட பாட்டை உரக்க குரல்ல பாடுங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம பாடலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரண்மனையில வெளிச்சத்தை குறைக்கவும் சொல்லி இருக்காரு மகாராஜா. ஆமா மகாராஜா, உரத்த குரல்ல பாட சொன்னது பிரம்ம கமலத்தை மலர வைக்கிறதுக்காக. அப்புறம் வெளிச்சத்தை குறைய வைக்க சொன்னது இவர் பயிற்சி கொடுத்த அந்த குரங்குக்கு சந்திரமணியை திருட இதுதான் சரியான அவகாசம்னு சொல்றதுக்காக. அந்த குரங்குக்கும் இது நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் வெளிச்சம் குறைஞ்சதும் சாமர்த்தியமா இந்த அரசவைக்குள்ள நுழைஞ்சது. ரூபாதேவி பாடலை பாடி முடிச்சதுக்கு அப்புறம் சந்திரமணியை எடுத்துட்டு இங்கிருந்து ஓடி போயிடுச்சு. முதல்லயே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு மகாராஜா. ஆனா அப்ப என்கிட்ட சரியான ஆதாரம் இல்ல. இவர் தப்பிக்க முடியாத அளவுக்கு வலுவான ஆதாரம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா இவர் தான் நம்மளுடைய மரியாதைக்குரிய விருந்தாளியாச்சே. இவருடைய பேருக்கும் புகழுக்கும் பங்கம் வந்துடக்கூடாது. அதனாலதான் இவர் பயிற்சி கொடுத்த திறமையான குரங்க தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தேன். இல்லைன்னா இவர் உண்மையான முகத்தை எப்படி காட்டுறது?
சந்திரமணியை திருடினதுக்காக மகாராஜா உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாருன்னு தெரியல. ஆனா நீங்க ஏழைன்னு சொல்லிக்கிட்டு மத்த ஏழைகளுக்காக பாட வந்திருக்கேன்னு சொல்லி நீங்க போட்ட நாடகம் இருக்கு பாத்தீங்களா? அதைத்தான் என்னால சகிச்சுக்கவே முடியல. எனக்கு மட்டும் இப்ப அதிகாரம் இருந்திருந்தா இந்த நிமிஷமே உங்களுக்கு 100 சவுக்கடி கொடுப்பேன். உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு மன்னிப்போ கருணையோ காட்டக்கூடாது. நீங்க செஞ்ச இந்த துரோகத்துக்கு 100% உங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
மன்னிச்சிருங்க பண்டிதரே, மன்னிச்சிடுங்க மகாராஜா. நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொல்றது சரிதான் மகாராஜா. நான் அந்த சந்திரமணி வைரத்தை திருடுறதுக்காக இந்த குரங்க பயன்படுத்தினேன்னு நான் உண்மையை ஒத்துக்கிறேன். இதுதான் சரியான சந்தர்ப்பம். அந்த சந்திரமணி அபகரிச்சு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரனா நான் மாறணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வேலையை நான் தான் செஞ்சேன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. <laughs> உன்னை யாரு சந்தேகப்படுவாங்க? யாராலையும் முடியாது. அந்த பண்டித ராமகிருஷ்ணனால கூட முடியாது. <laughs> என்னைக்கு அந்த சந்திரமணி காணாம போச்சோ அன்னைக்கு ராத்திரியே அந்த குரங்கு வந்து சந்திரமணியை என்கிட்ட கொடுத்துடுச்சு. <laughs> மன்னிச்சிடுங்க மகாராஜா, மன்னிச்சிடுங்க
இப்ப அந்த சந்திரமணி எங்க இருக்கு சோம்நாத்?
மகாராஜா. அது என்னுடைய அறையில பத்திரமா இருக்கு.
உடனடியா இவனை இங்க இருந்து இழுத்துட்டு போங்க. இவன் கிட்ட இருந்த அந்த சந்திரமணியை பறிமுதல் பண்ணுங்க.
உத்தரவு மகாராஜா.
ஆயுள் முழுக்க இவன் கடும் காவல்ல இருக்கணும். இழுத்துட்டு போங்க.
என்னை மன்னிச்சிருங்க ரூபாதேவி அவர்களே. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க தான் குற்றவாளின்னு நினைச்சு உங்களை நான் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன். ஆனா என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்க என்ன மனசார மன்னிப்பீங்கன்னு நம்புறேன். அவ்வளவுதான் மகாராஜா. இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு எப்படியோ ஒரு முடிவு கிடைச்சிருச்சுல்ல. சந்திரமணியையும் அதை அபகரிச்ச திருடனையும் உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டேன். ஆனா அதுக்கு தாமதமானதுக்கு மன்னிச்சுக்கங்க.
தாமதம் உனக்கு வழக்கம் தானே ராமகிருஷ்ணா. தாமதமானாலும் ஒவ்வொரு முறையும் அதனுடைய பலன் ரொம்ப அற்புதமா இருக்கு. அதனால நான் உன்னால ஏற்பட்ட எல்லா தாமதத்துக்கும் ஒரேடியா மன்னிச்சு விட்டுடுறேன். உன்னுடைய திறமையை பத்தி தெரியும். இனிமேலும் தாமதப்படுத்துவல்ல பண்டிதனே ராமகிருஷ்ணா?
அப்புறம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இந்த சந்திரமணியை மட்டும் பாதுகாக்கல, எங்க வம்சத்தோட கௌரவத்தையும் பாதுகாத்திருக்க. என்னுடைய வேண்டுதலையும் நீ பாதுகாத்திருக்க. இன்னைக்கு உனக்கு பரிசு கொடுக்க நினைச்சா நான் என்ன வேணாலும் கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு நீ எனக்காக செஞ்ச காரியத்துக்கு நான் எந்த பரிசு கொடுத்தாலும் அதுக்கு ஈடு இணையாகாது. அதனால நான் இன்னைக்கு உனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கிற மாதிரி செய்ய போறேன். பகவான் ஸ்ரீ கணேசரோட பாதங்கள்ல அந்த சந்திரமணிய நான் இல்ல, நீதான் சமர்ப்பிக்க போற. அந்த அதிகாரத்தை நான் உனக்கு வழங்குறேன் பண்டிதனே ராமகிருஷ்ணா.
பகவான் ஸ்ரீ கணேசர்
போற்றி.